எக்ஸாம் எப்படி எழுதிருக்கீங்கடா?
நல்லாவே எழுதலக்கா, கொஸ்டின் செம்ம கஷ்டம்.
எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க?
அதை ஏன் கேக்குறீங்க? நல்லா தான் எழுதணும். எழுதணும்.
ஈஸியா வந்ததா?
சூப்பரா எழுதணும். பார்த்து தான்
ஈஸியா வந்ததா?
ஒழுங்காவே எழுதல.
நிறைய பேர் டஃப்னு சொல்றாங்கடா, நீங்க என்ன சொல்றீங்க? One mark tough. சரிடா. நிறைய பேர் ஈஸியா எழுதிருக்கோம்னு சொன்னாங்க.
ஈஸியா தான் இருந்துச்சு கொஸ்டின் பேப்பர்.
அப்படியா?
ஃபைவ் மார்க்லாம் ஈஸியா தான் இருந்துச்சு.
எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க?
நல்லா எழுதிருக்கேன்.
எப்படி எழுதுனீங்கடா?
நல்லா தான் எழுதுனேன்க்கா.
எழுதுனீங்கடா?
நல்லா தான்.
எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க? ஈஸியா வந்ததா?
நல்லா கொஸ்டின் கேட்க கூடாது, ரொம்ப டஃபா.
அப்படியா? எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க? ஈஸியா வந்ததாடாமா?
கஷ்டமா இருந்துச்சு.
அப்படியா?
ஆ, இங்கிலீஷ் நல்லா இருந்துச்சு. கொஸ்டின்லாம் ஈஸியா இருந்துச்சு.
ஓகேடாமா. எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க?
ஆ, ரொம்ப சூப்பரா எழுதணும். ஆனா கொஸ்டின் கொஞ்சம் டஃபா தான்க்கா கேட்டிருந்தாங்க.
ஈஸியா? அப்படியாடாமா. தம்பி எக்ஸாம் எப்படிப்பா எழுதுனீங்க?
சூப்பரா இருந்ததுக்கா.
நல்லா எழுதிருக்கீங்களா? எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க? எக்ஸாம் எப்படி எழுதிருக்கீங்களா? ஈஸியா வந்ததா?
ஈஸியா தான் இருந்துச்சு.
எக்ஸாம் எப்படி எழுதிருக்கீங்க?
நல்லா எழுதிருக்கோம்க்கா.
எக்ஸாம் எப்படி எழுதிருக்கீங்க? எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க?
நல்லா எழுதிருக்கேன்க்கா.
ஈஸியா வந்ததா கொஸ்டின் பேப்பர்?
ஆ,
அப்படியா? சரிடா.
ஏதோ ஒரு அளவு எழுதிருக்கோம்க்கா.
ஈஸியா வந்ததா?
ரொம்ப டஃப்பா இருக்குது கொஸ்டின்.
அப்படியாடா. எது டஃப்டா?
எல்லாமே டஃப்பா தான் இருக்கு.
எல்லாமே டஃப்பா?
ஆமாக்கா.
எப்படி எழுதிருக்கீங்க?
டஃப்பா இருந்ததுக்கா.
டஃப்பா இருந்ததா? சரிடா. ரொம்ப ஈஸியா இருந்ததா?
ஆமா.
சரிடா. எழுதிருக்கீங்க?
ஓரளவுக்கு தான் எழுதிருக்கோம்.
எது டஃப்?
கொஸ்டின் பேப்பரே டஃப்பா இருக்கு.
எந்த இது ஃபைவ் மார்க்கா?
கிராமர் ஒன் மார்க் எல்லாம்.
சரிடாமா. எப்படி எழுதுனீங்க எக்ஸாம்?
ஆ, நல்லா தான் எழுதி நல்லா தான் எழுதணும்.
நல்லா எழுதிருக்கீங்களா? இருக்கீங்க?
ரொம்ப நல்லா எழுதிருக்கோம்.
எக்ஸாம் எப்படி எழுதிருக்கீங்க?
நல்லா எழுதிட்டோம். Grammar tough, one mark
சரிடா. எக்ஸாம்
கொஞ்சம் டஃப்பா தான் இருந்தது. அந்த ஒன் மார்க் தான் ரொம்ப ஒன் மார்க் ரொம்ப டஃப்.
டஃப்பாக தான் இருந்துச்சு.
இங்கிலீஷ் பேப்பர் ஆமா, டஃப்பா தான் இருந்தது.
அப்படியாடா? எப்படி எழுதுனீங்க?
நல்லா தான் எழுதிருக்கோம்.
நல்லா எழுதுனீங்களா? டஃப்னு சொல்றாங்க, நீங்க என்ன சொல்றீங்க?
டஃப், லைட்டா டஃப் தான்.
டஃப் தான். ஆ ஓகே.
டஃப் ஆனா நல்லா எழுதி. ஓகே.
எப்படி எழுதுனீங்க?
சூப்பரா எழுதிட்டு சூப்பரா எழுதி.